கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நித்தியமானதை நாடுவோம். வசனம் கொலோசியர் 3:2, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். பாருங்க, இந்த வசனம் நம்முடைய மனதை எங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்று தெளிவாக சொல்லுகிறது. நம்ம மனித மனம் எங்கு தங்குகிறதோ, எங்கு இருக்கிறதோ அங்குதான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். பாங்க, பூமியில் உள்ள இந்த ஆசைகள், கவலைகள், விருப்பங்கள் இதெல்லாம் நம்மை குழப்பம். ஆனால் வான பொருள்களில் நம்ம மனதை வைத்தால் தேவனுடைய அமைதியும் சமாதானமும் நம்மை நிலைநிறுத்தும். செட் your mind, அதாவது நம்ம மனதை வான பொருள்களில் நிலைநிறுத்த வேண்டும். வான பொருள்கள் அப்படின்னா அது நித்தியமானவைகள். அன்பு, கிருபை, விசுவாசம், நீதி போன்றவை நித்தியமாக நிலைத்திருக்கும்பாங்க. மேலுள்ளவை நித்தியமானவை, பூமியில் உள்ளவைகள் தற்காலிகமானவைகள் இல்லையா? அப்போ இது நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் செய்ய வேண்டியது அல்ல, அதாவது இது வழக்கமாக மாற வேண்டும். நான் எப்பொழுதும் மேலானவை நான் நாடுவேன், அந்த நித்தியமானதை நான் நாடுவேன், அதையே நான் நிலைநிறுத்துவேன் என் வாழ்க்கையில். ஏன்னா அந்த நித்தியமானவர் பாருங்க, அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அந்த விசுவாசம், நீதி எல்லாவற்றும் எனக்காக நித்தியமாய் இருக்கிறது. அந்த நித்தியமானவரை நான் தேடுவேன், அவரை நாடுவேன். அவர் என்னை வாழ்க்கையில் எது செய்தாலும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிற தேவன். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் தீமையான காரியங்கள் பாதையில் நம்ம போயிருந்தாலும், இல்லை எதிர்மறையான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் தேவன் அதை நேர்முறையாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நமக்கு தீமையை நன்மையாய் மாற்றுகிற தேவன் நமக்கு இருக்கிறார். அப்போது நம்மளுடைய விசுவாசம் அது நித்தியமானதாக இருக்க வேண்டும். அந்த மேலுள்ளவைகளை நாட வேண்டும். அந்த தேவாதி தேவனை நம்ம தேட வேண்டும். பாருங்க, அவர் நமக்கு எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராக இருக்கிறாரு இல்லை? பாருங்க, இந்த பூமிக்குரியவையெல்லாம் தற்காலிகமானது. அவற்றின் மதிப்புலாம் ஒரு நாள் பாருங்களேன் முடிவடையும். இந்த பணங்கள் ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது இல்லை? பதவி, புகழ் இதெல்லாம் நம்மளை தேடி ஒரு நாள் வரும். நம்மக்கிட்ட என்னைக்கு பணம் பதவிலாம் இல்லையோ அன்னைக்கு நம்மளை விட்டு போயிடும் இல்லையா? நமக்கு நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு ஆள் இருக்கிறாங்க, நம்ம ஒரு பெரிய இடத்துல நம்ம லிங்க் இருக்குது நினச்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நாள் விட்டு போயிடும் பாருங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் தான் அந்த பேர், புகழ், பதவியெல்லாம். அதனால தான் மனிதனே அவன் நிரந்தரமானவன் கிடையாதே, அவனே தற்காலிகமானவன் தான் இல்லையா? ஒரு வயதுக்கு அப்புறம் அவன் மரித்து தான் போக வேண்டும் பாருங்க. ஆனால் தேவாதி தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த நித்தியமான ஒரு வாழ்க்கை இல்லையா? அந்த வாழ்க்கை பரலோகத்தில் மட்டும் கிடையாது, இந்த பூமியிலுமே பாருங்களேன், அவரை நாடும் பொழுது நம்ம தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கார். இந்த உலக காரியங்களை குறித்தே நம்ம யோசித்து இருக்கும் போது, மனிதர்களை நம்ம நம்பி கொண்டு இருக்கும் பொழுது இல்லையா, அது ஒரு நாள் முடிவடையும் பாருங்க. ஆனால் நம்ம தேவாதி தேவன் மேல் உள்ளவைகளை நாடும் பொழுது அது நிரந்தரம் உள்ளவைகளாய் இருக்கிறது. அதுக்கு முடிவே கிடையாது. நம்மளை ஒரு நாள் உயர்த்தும். நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், சரீரத்தில் இருக்கிற வேதனைகள் எல்லாம் மாறும் பாருங்க. நம்ம விசுவாசிக்கணும் அவரை, இல்லை அந்த நித்தியமான இவரை நம்ம விசுவாசிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அது விசுவாசம் எப்படி நம்ம செயல்படுத்துகிறது? தினமும் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க வேண்டும். அந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு பேசுவார் பாருங்க. அது பல முறை நம்ம தியானிக்க வேண்டும். நம்ம சூழ்நிலை வரும் பொழுது அதை பேச வேண்டும், அதை நினைவு கூற வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும். ஜெப வேலையில நம்ம எண்ணங்கள் மேலானவைகளை நிலைத்திருக்க வேண்டும். உலக விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், அதை யூஸ் பண்ணலாம், பயன்படுத்தலாம். ஆனால் அவற்றில் நம்ம மனதை வைக்கக்கூடாது. எப்போதும் நம்ம முடிவுகளை இது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்றதா இல்லை என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும் பாருங்க. ஒரு கப்பல் ஓடையில் இருக்கும் பொழுது அது அலைகள் காரணமாக இடம் என்ன பண்ணுமா, மாறிக்கொண்டே இருக்கும். அலை அடிக்கும் போது அங்கிட்டு இங்கிட்டும் என்ன போகும், போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த நங்கூரம் போடும் பொழுது அந்த கப்பல் உறுதியாக நிற்கும். அதுபோல உலகத்தின் இந்த காரியங்கள் இல்லை, சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகளை நம்ம அலைப்பாய விடாதபடி நம்ம மனதை வான பொருள்களில், அதாவது அதுதான் நம்ம நங்குரம். அதை நம்ம பண்ணினா நம்ம வாழ்க்கை சிதறாமல் உறுதியாக இருக்கும் பாருங்க. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில உலக கவலைகள், ஆசைகள், தற்காலிக எல்லா காரியங்களும் பாருங்க, ஆசைகள் எதுனாலும் நம்மளுக்கு மனதை நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணாலும் நம்ம மனதை வான பொருள்களில் ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது நம்ம எதுவும் குலைக்க முடியாது. அப்போ பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்கள், தேவைகள், சரீரத்தில் இருக்க பலன் எதுவுமே நம்ம என்ன, இதெல்லாம் தற்காலிகம்தான். என் மீட்பர் இருக்கிறார், என் பரிகாரி இருக்கிறார், என் மேய்ப்பர் இருக்கிறார், எல்லாவற்றுக்கும் என்னை வழி நடத்துவார். இந்த சவால்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகமானது. ஆனால் என் தேவன் நித்தியமானதை எனக்கு கொடுப்பார். நான் ஆரோக்கியமாக அந்த பூமியில் எனக்குரிய திட்டத்தை தேவன் நிறைவேற்ற என்னால் அவரால் முடியும். நான் அவரை நம்புகிறேன், நான் அவரை தேடுகிறேன், மேலானவைகளை நான் தேடுவேன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கணும். நம்ம மனமும் சிந்தனையும் மேலிருக்கும் காரியங்களில் இருந்தால் தேவனுடைய கிருபையில் நம்ம நிலைத்திருப்போம் பாருங்க. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் மனதையும் எண்ணங்களையும் மேலுள்ளவற்றால் நிரப்பவும் உம்முடைய ராஜ்யத்தின் ஏற்றவைகளாய் இருக்கவும் நான் தீர்மானிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்தின் மீது என் மனதை வைக்காமல் உம்முடைய கிருபையில் நிலைத்திருக்க ஆவியானவர் உதவி செய்யும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.